பேச்சுவார்த்தை எப்போது நடைபெறும் சார்? பொதுவான இடத்துல நடைபெறும்.
Seeman வந்து தெரிவிச்சிருக்காரு அவரோட கருத்தை, உங்களுடைய பார்வை எப்படி?
நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் இடையே கருத்து வேறுபாடு நிலவுவது வருத்தமளிப்பதாக Seeman கூறியதற்கு நடிகர் சங்க தலைவர் Naasar பதிலளித்துள்ளார்.
ஸோ சில நல்ல முடிவுகள் எடுத்திருக்கோம். அது தயாரிப்பாளர் சங்கத்தோடு நாங்கள் வந்து அது பகிர்ந்துக்குவோம்.
வேற ஏதாவது நீங்க கேக்குறீங்களா?
அவங்க தனி தீர்மானம் நிறைவேற்றிருந்தாங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் பதினாறுக்கு அப்புறம் எந்த ஒரு புது படமும் தொடங்கக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்மானம்.
இல்ல இல்ல அது அவங்கள தான் கேட்கணும் நீங்க. அது நாங்க எடுத்த முடிவில்லை. எனக்கு நாங்க எடுத்த சில முடிவுகளை வந்து நாங்க அவங்க கிட்ட தான் சொல்ல முடியும். பத்திரிகை மூலமா அவங்களுக்கு போய் சேர்றதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு கிடையாது.
நீங்க இது தொடர்பா அவங்கள்ட்ட பேச போறீங்க?
இல்ல இல்ல ஒரு நிமிஷங்க. இப்போ அவங்க எங்களுடைய கோரிக்கை ரெண்டே ரெண்டு தான். அவங்க வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்க பேச்சுவார்த்தை மூலியமா தொழிற்சங்கமே எங்கிறத பேச்சுவார்த்தை தான், அந்த பேச்சுவார்த்தை மூலியமா எதா இருந்தாலும் பேசிக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்ப நேத்து ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நேத்து அவங்க வந்து எங்களுக்கு ப்ரொடியூசர் சங்கத்துல இருந்து முரளி தலைவர் வந்து கடிதம் அனுப்பிச்சிட்டாரு எங்களுக்கு. நம்ம பேச்சுவார்த்தை மூலியமாக எதா இருந்தாலும் பேசி தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு எங்களுக்கு கடிதம் அனுப்பிச்சிட்டாரு. எங்களுக்குள்ள ஒரு நட்புணர்வோட இருக்கோம் நாங்க, எந்த பிரச்சனையும் எங்களுக்குள்ள இல்லை. நாங்க பேச்சுவார்த்தை மூலியம் தீர்க்கிறது இது ஒண்ணு சகஜ ரொட்டீனான உள்ளதுதான். அவங்க வந்து புகார்கள் சில நடிகர்கள் மேல எங்களுக்கு மேல எங்ககிட்ட கொடுக்கறதும், நாங்க புகாரை வாங்கி திருப்பி அவங்களுக்கு பதில் அனுப்புறதும் அதே மாதிரி ரொட்டீனான ஆமா,
வழக்கமா நடக்கிறது தான்.
தீர்மானம் நிறைவேற்றுறது வேற சார். படப்பிடிப்புகளை வந்து தொடங்கக்கூடாது, படப்பிடிப்புகள் நடத்தக்கூடாது.
இல்ல அது
அந்த அந்த டோனை செட் பண்றதுல
இல்ல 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 படப்பிடிப்பு நிறுத்தம் வரக்கூடாதுன்றது தான் எங்களுடைய
சார். அது தொடர்பா தான் பேச்சுவார்த்தை அவங்க கூட நடத்த போறீங்களா?
அவங்க கடிதம்
அது அவங்க கிட்ட தாங்க பேச முடியும். இல்ல இல்ல அவங்க கிட்ட பேசுறோம்.
பேச்சுவார்த்தை மூலியமாக தொழிற்சங்கம்னா அதுதான் பேச்சுவார்த்தை எங்களுக்கு வேணும்னு நாங்க கேட்டிருந்தோம். அவங்க அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நேத்து முரளி தலைவர் வந்து எங்கள் கடிதம் மெயில் அனுப்பிச்சிட்டாரு. நீங்க வந்து ஒரு டேட் சொல்லுங்கன்னா நாங்க இந்த வாரத்துல ஒரு டேட்டை சொல்ல போறோம். பேச்சுவார்த்தை மூலம் எல்லாமே சுமூகமா முடிஞ்சிடும். அவ்வளவுதான்
சார். அவங்க வந்து இந்த முடிவுகள்ல நாங்க உறுதியா இருக்கோம். நடிகர் சங்கம் இறங்கி வந்து இதுக்கு சரின்னு பட்டா ஓகே, அது வரைக்கும் நாங்க எங்களுடைய முடிவுகள்ல உறுதியா இருக்கோம்.
அவங்க உறுதியா
இது உங்க கருத்து இல்ல உங்க கருத்து
போறோம்.
இல்ல இல்ல சொல்லுங்க.
இல்லங்க, நான் தான் திருப்பி சொல்றேன்.
எங்களுக்கு அது மாதிரி சொல்லலையா அவங்க?
எங்களுக்கு வந்து நான் திருப்பி சொல்றேன், நாங்கள் எங்களுடைய கோரிக்கை தொழிற்சங்கம் மூலியமாக, தொழிற்சங்கம்னா பேச்சுவார்த்தை, பேச்சுவார்த்தை மூலியமாக நாங்க எதா இருந்தாலும் நடத்தணும்னு சொன்னோம். அவங்க இப்போ வந்து நேத்து மெயில் அனுப்பிச்சிட்டாங்க எங்களுக்கு, நீங்க தொழிற்சங்கம் மூலியமா நம்ம பேச்சுவார்த்தை மூலியமா நடிகர் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்ளலாம் அப்படின்னு. நாங்க பேச்சுவார்த்தை மூலியம் நல்லபடியா தீர்த்துக் கொள்ளலாம், அவ்வளவுதான்.
பேச்சுவார்த்தை எப்போது நடைபெறும் சார்? பொதுவான இடத்துல நடைபெறும்.
Seeman வந்து தெரிவிச்சிருக்காரு அவரோட கருத்தை, உங்களுடைய பார்வை எப்படி?
அவருடைய சொந்த கருத்து.
அவரு
பேச்சுவார்த்தை பொதுவான இடத்துல நடைபெறுமா?
இந்த வாரம் இந்த வாரம்
அது எப்படி பொதுவான?
இல்ல இல்ல எந்த
ரெண்டு பேருக்கும் இல்ல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.